ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய கவலைகளை அனுபவித்து விட்டாயா? இனிமேல் எனக்கு கவலையே வேண்டாம், என்னை காப்பாற்றுங்கள். எனக்கு இதற்கு மேல் நீங்கள் கவலையும் மன வருத்தத்தையும் கொடுத்தீர்கள் என்றால் என்னால் இதற்கு மேல் சமாளிக்க முடியாது என்றும் ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டாயா? தங்க பிள்ளையே, உனக்கு அனைவருடைய குணமும் புரிந்துவிட்டதுதானே? இப்பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை அனுபவித்தாய் அல்லவா? அதில் நிறைய பாடங்களை தெரிந்து கொண்டாய் அல்லவா? அதனாலேயே உனக்கு மற்றவர்களுடைய குணம் என்னவென்பது புரிந்துவிட்டதா? புரிவதற்காகத்தான் இத்தனை திட்டங்களும். எல்லோரும் நல்லவர்கள், எல்லாரும் நல்லவர்கள் என்று சொல்லிக்கொண்டு உன்னை நீயே ஏமாற்றிக்கொண்டு இருந்தாய். இங்கு எல்லோரும் நல்லவர்கள்தான், அவரவர்களுக்கு நல்லவர்கள். நீ ஒரு விஷயத்தை சொல்கிறாய் என்றால் மற்றவர்கள் அதை எடுத்துக்கொள்வார்களா? எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை அவரவர்களுக்கு அவரவர்கள் செய்வது மட்டுமே நியாயமாக இருக்கிறது. அதனால்தான் நான் அனைவரையும் நம்பினாயே, இப்பொழுது பாத்தியா உன்னை எப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்பதை புரிய வைக்கிறேன். நீ புரிந்து கொண்டாய், அதில் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் இன்னும் நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இவர்கள் மட்டும்தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்பது அல்ல. நீ யாரெல்லாம் நம்புகிறாயோ அனைவரும் உனக்கு எதிரியாகத்தான் இருக்கிறார்கள். காரணங்கள் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்கிறதோ அது அப்படி அப்படியே போய் அவரிடம் சொல்வதுதான் காரணம். வாழ்க்கையில் நடக்கும் விஷயத்தை எப்பொழுதும் யாரிடமும் பகிராதீர்கள். அப்படி நீங்கள் பகிரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்களே மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பை வைத்துக் கொள்கிறீர்கள் தான் என்று அர்த்தம். நீங்கள் இன்று சாதாரணமாக ஒரு மன ஆறுதலுக்காக சிலரிடம் சில விஷயத்தை பகிரும் பொழுது அதை அவர்கள் அவரவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நீ எப்பொழுது கவலையாக இருக்கிறாயோ அப்பொழுது சொல்லி காட்டுவது மட்டும் அல்லாமல் மற்றவர்களிடம் உன்னை அசிங்கப்படுத்துகிறார்கள். எல்லா விஷயத்தையும் நான் பார்க்கிறேன். எல்லா விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் சரி செய்ய வேண்டும் என்பது மட்டுமே நான் நினைக்கிறேன். எதற்கெடுத்தாலும் கவலைகளோடு இருக்கும் உன் வாழ்க்கையை எப்படியாவது சரி செய்து விட வேண்டும். எப்படியாவது என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை கொடுத்து விட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீ கவலைப்படாதே கண்மணி, போதும். கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலேயும் கவலைப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தவர்களை நம்பி நம்பி ஏமாந்தது அனைத்து போதும். ஏமாந்து என்ன செய்ய போகிறாய்? ஏமாந்து நீ ஒரு விஷயமும் செய்ய போவது அல்ல. இனிமேல் நீ சுதாரிக்க வேண்டும். பணம் காசுகளும் வரும் பொழுது ஒரு மனிதன் சுதாரிக்கவில்லை என்றால் அவன் வாழ்வில் எப்பொழுதும் சுதாரிக்க மாட்டான் என்பதுதான் அர்த்தம்.
உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது பணம், நகை என்ற அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. இந்த நேரத்தில் நீ சுதாரிக்க வேண்டும். உன்னிடம் இருக்கும் அனைத்தையும் பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பாதுகாக்காமல் அலட்சியமாக விட்டால் இப்பொழுது வரப்போகும் நல்ல நல்ல விஷயங்களும் உன்னை விட்டு நீங்க நீங்கும். அதனால்தான் நான் சொல்கிறேன், அனைத்தையும் பத்திரமாக பார்த்துக்கொள் என்றே. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீ சுதாரித்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை செழிக்கும். நீ சுதாரிக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கை செழிக்காது. அதில் நீ மிகவும் தெளிவாக இரு. ஏற்கனவே கவலைகளோடு இருந்த உன் வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தோடு நான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சந்தோஷங்கள், நான் இப்பொழுது கொடுக்க போகும் சந்தோஷங்கள் நிலையானதாக உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படியென்றால் நீயும் கொஞ்சமாவது சுதாரிப்பாக இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையை சமாளிக்க முடியும். ஒவ்வொரு பொழுதிலேயும் உன்னுடைய வாழ்க்கையை நீயே கவலைப்படுத்திக் கொள்ளாதே. கவலைப்படுத்தி உன்னை நீயே தேவையே இல்லாமல் கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. எதற்கெடுத்தாலும் அழுவது, எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் இவன் இதை செய்துவிட்டான், அவன் அதை செய்துவிட்டான் என்று குறை கூறுவது எதுவுமே வேண்டாம். எல்லாமும் வாழ்வில் உனக்கு சாதகமாக அமைத்து தரப்படும். உன்னுடைய தேவைகள் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். ஆயிரம் விஷயங்களும் உனக்கு சாதகமாக செய்து தரப்படும். நீ என்றுமே நல்ல பிள்ளை. உனக்கு நான் இருப்பேன். உன்னுடைய ஆசைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன். ஒரு நாள் கூட உன்னை கவலைப்படுத்தி, உன்னை ஒரு ஓரத்தில் உட்கார வைத்து, உன்னை எல்லா நாளும் உன்னை அழ வைத்து, உன்னை எப்பொழுதுமே பாரத்திலேயே வைக்க மாட்டேன். புரிந்து கொள். இது எல்லாம் கடினமான காலங்கள். இந்த கடினமான காலங்கள் உன் வாழ்வில் நிச்சயமாக மாறி உனக்கு பிடித்தது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அமைய ஆரம்பிக்கும். இன்றைய சூழ்நிலைகள் நீ நினைக்கிறாய், இன்றைய சூழ்நிலை நமக்கு சரியில்லை, அவ்வளவுதான் என்று நினைக்கிறாய். கிடையாது. உன்னுடைய வாழ்வில் இந்த சூழ்நிலைகள் மாறும். இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். நீ என்னென்னலாம் என்னிடம் கேட்கிறாயோ, என்னென்ன விஷயம் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் தவறாகவே நடக்கிறது என்று என்னென்ன விஷயத்தை எல்லாம் நீ பயந்து நிற்கிறாயோ, அது எல்லாமும் எனக்கு தெரியும்.
நீ பயப்படாதே, உன்னை நான் காப்பேன். உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் உனக்கு நான் ஒவ்வொரு இடத்திலேயும் அப்பாவாக நின்று செய்து கொடுப்பேன். நீ யாருடைய பிள்ளை? அடிக்கடி என்ன சொல்வாய்? எனக்கு சாய்தான் அனைத்தும், சாய்தான் அனைத்தும் என்பாய் அல்லவா? Sai உனக்கு என்றுமே துணை நிற்பேன். உன்னை கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு இடத்திலேயும் பார்த்து கொள்வேன். உடலை முதலில் பார்த்துக்கொள், மனதை பார்த்துக்கொள். நீ உன் உடலையும் மனதையும் பார்த்து கொண்டாலே அனைத்தையும் உன்னால் வெல்ல முடியும். அதனால்தான் நான் அடிக்கடி உன்னிடம் கூறுவேன், மனதை முதலில் பார்த்துக்கொள். உன் மனமானது அமைதியாக இருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் செழிப்பாக இருக்க முடியும் என்பேன். புரிந்ததா? நான் எதையும் தவறாக சொல்லவில்லை. உன் மனதை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக கூட சொல்லவில்லை. நீ நிம்மதியாக இருந்தால் உன்னால் அடுத்தடுத்த காரியத்தை அற்புதமாக நடத்த முடியும். அவ்வளவுதானே தவிர மற்றபடி வேறு எதுவும் அல்ல. நீ பயப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தவறுகளும் நடக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் கீழே போய் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் சறுக்கலை மட்டுமே சந்திக்க மாட்டாய். இப்பொழுது எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் சறுக்கலை மட்டுமே சந்தித்தாய், இதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் சறுக்கல்கள் என்ற ஒன்று வராமல் நான் பார்த்துக் கொள்வேன். நம்பிக்கை மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும். அதனால் எல்லா நாளிலேயும் உனக்கான தேவைகள் உனக்கு கிடைக்கும். உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். உனக்கானது நிச்சயமாக உனக்கு வந்து சேர்ந்து உன் வாழ்க்கையை புரட்டி போடும். எப்படி இப்பொழுது கஷ்டப்படுகிறாய் அல்லவா? இந்த கஷ்டங்கள் அப்படியே மாறினால் இன்பங்கள் அப்படி மாறும் என்றால் பார்த்துக்கொள்ளேன். நீ எதிர்பார்த்தது இதுவரைக்கும் நடக்கவில்லை. நீ எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள், நீ எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்க காத்திருக்கிறது. கதறல் சத்தம் இனி இல்லை உன் வீட்டில். சிரிப்பு சத்தம் மட்டுமே உன் வாழ்வில் இருக்கும். சிரி சிரித்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இரு. நான் இருக்கிறேன். அழுத நாட்கள் முடிந்தது. சிரிக்க வேண்டிய நாட்கள் துவங்கிவிட்டது. நிம்மதியாக தூங்கு, நிம்மதியாக எழுந்திரு, நிம்மதியாக வேலையை பார். நான் இருக்கிறேன் எப்பொழுதும்.